ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் ஆகிருக்காங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் தான் இருக்கும். ரெண்டு மாதத்துலேயே வந்து ரொம்ப ஸ்பீடாக க்ரோ ஆயிடுச்சு. முதல்ல ஒன்றரை வருஷமாக நான் வந்து போராடிக்கிட்டு இருந்தேன். ஒன்றரை வருஷமாக வந்து அந்த ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் ரெண்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபருக்குள்ளேயே தான் ஓடிட்டு இருந்துச்சு. இப்போதான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. எனக்கு அதுவே ரொம்ப போதும். நிஜமாலுமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் பார்த்ததுமே எவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு தெரியுங்களா? அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. தொடர்ந்து இதே மாதிரி நம்ம சேனல் வந்து க்ரோ ஆகி போயிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறேன். ஓகே, அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து காலையிலேயே தண்ணி எடுத்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. தண்ணி வந்து முப்பது கேன் தள்ளிட்டு வந்தேன்ல, கேப் விட்டுட்டேன். இடையில வந்து கேப் விட்டுட்டேன். ஊருக்கு வேற வந்திருந்தேன்ல, அந்த ஊருக்கு போயிட்டு வந்து வீட்டில் வந்து திரும்ப தண்ணி எடுக்கவும் என்னால் வந்து இன்னைக்கு ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. ஸ்டமக்கெல்லாம் ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. அந்த ஆப்ரேஷன் பண்ண இடமெல்லாம் ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. அதனால வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பேசாமல் படுத்துக்கிட்டேன். வீடியோஸ் என்னால் எடுக்கவே இல்லை. போ அதுவும் இல்லாமல் ஒரு மாதிரியா இருந்துச்சு டயர்டாகவே. அதனால ஈவினிங் தான் வந்து வீடியோ ஷூட் பண்ணேன். இந்திக்காரங்க ஸ்டைலில் வந்து சொரக்காய் பருப்பு போட்டு தான் பண்ணிக்கிறேன் இன்னைக்கு ச சமையல். அந்த வீடியோஸ் அப்புறம் வந்து நேற்றுக்கு பீரோலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். அது அந்த வீடியோஸ் வந்து நேற்றுக்கு எடிட் பண்ணும்போது மிஸ் ஆயிடுச்சு. சரி, அதையும் சொல்லிட்டு இன்னைக்கு போட்டுட்டேன். ஓகே, சரியா சரியா இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பீரோவில் துணிங்கெல்லாம் எல்லாம் பரப்பி காட்டிச்சிட்டு அவங்க அப்பா வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து செக் பண்ணியிருப்பார் போல. அதாவது அவருக்கு வேணுங்கிற ட்ரெஸ் எடுத்துருப்பார் போல. அந்த ட்ரெஸ்ஸை கரெக்டாக எடுத்து வைக்கவே இல்லை, எல்லாம் பரப்பி வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நான் அவங்க அப்பாவோட ட்ர ரேக்கில் இருந்து ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் சட்டைங்கெல்லாம் எடுத்து கரெக்டாக அந்த பேக்குள்ளே வச்சு ச நல்லா கட்டி உள்ளே வச்சுட்டேன். ஏன்னா வந்து சும்மா சும்மா எடுக்க மாட்டோம்ல, எப்பயா தேவைப்படும் போது தான் எடுப்பேன். அவர் இப்போ வந்து லாங் ட்ரா லாங் ட்ராவலில் போக ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் வந்து ஜாஸ்தி துணிங்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டார். கொஞ்சமாக அவருக்கு வேணுங்கிறத மட்டும் பீரோவில் முன்னாடியே வச்சுட்டேன். அவர் வந்து இப்போ வந்தாக்கா போட்டுக்கிற மாதிரியும் போகும்போது எடுத்துகிட்டு போகிற மாதிரி அந்த ட்ரெஸ்ஸுங்களை வச்சுட்டேன். இந்த மழை காலத்தில் மட்டும் கொஞ்சம் ஃபுல் கை சட்டைங்கள்லாம் போடுவார். அதோட சில ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். இந்த குளிர் இந்த இந்த சட்டைங்கள்லாம் இதெல்லாம் போடாமல் ஒரு சில சட்டைங்கள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பேண்ட்டு சட்டை இதெல்லாம் வந்து கொஞ்சம் சைடில் எடுத்து ஓரங்கட்டி வச்சுட்டு இருந்தேன். பீரோவில் தான் சைடில் வச்சுட்டேன். என்னோடய ட்ரெஸ்ஸுங்க தான் க நிறையா இருந்துச்சு. சாரீஸ் எல்லாம் அவங்க அப்பா பார்த்துட்டு, ஏன் இந்த சாரீங்கெல்லாம் இவ்வளோ வச்சிருக்கியே, நான் ரெண்டு ட்ரெஸ்ஸு வாங்கிட்டேன் மாதிரி திட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ரெண்டு ட்ரெஸ்ஸு வாங்குறாரு, போடுவார் ஆசைக்கு, அப்புறம் வீசிடுவார், போட மாட்டார். அப்படியே பார்த்து தாங்க இவ்வளோ டிஷர்ட்டு, இவ்வளோ சட்டை, பேண்ட்டு எல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸு நிரம்பி போய் கிடக்கு. இந்த சேரீங்கெல்லாம் எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தது. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் சேரீங்கெலாம் எடுத்ததில்லை. எங்கள் அம்மா வாங்கி கொடுத்ததோட சரி. அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு ரெண்டு சேரீ என்னமோ நான் வாங்கியிருக்கிறேன். பாப்பாவோட பர்த்டேக்கு ஒன்று வாங்கினேன், அதுக்கப்புறம் வந்து தீபாவளிக்கு ஒன்று வாங்கினேன். அது மற்றபடி நான் சேரீங்களே வாங்க கிடையாது. அவர் சொல்கிறாரு, உங்கள்கிட்ட இவ்வளோ சேரீ இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்புறம் எல்லாம் சரி பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த ரேக்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு, இந்த ஸ்லா ஸ்லா உள்ள ரேக்கெல்லாம் க்ளீன் பண்ணி, நீ ஃபைலெல்லாம் ஒரு நாளைக்கு எடுத்து க்ளீன் பண்ணணும். நிஜமாலுமே அவ்வளோ ட்ர ட்ரெஸ்ஸுங்க அங்கங்கே பரப்பி கிடந்துச்சு. எல்லாம் எடுத்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபைல்ஸ் எல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து கரெக்டாக அதை அதை ட்ராக்ல எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து என்னோட ட்ரெஸ்ஸுங்களை கொஞ்சமாக வந்து முன்னாடி வச்சுக்கிட்டேன். போடுற வேண்டிய ட்ரெஸ்ஸுங்க மட்டும் கொஞ்சம் மாதிரி முன்னாடி வச்சுக்கிட்டேன். அப்புறம் அவங்க அப்பாவோட வேட்டி இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதில்ல, எப்பயாவது விசேஷத்தன்னைக்கு போடுவாருன்னு பாருங்க. என்னால் வலி தாங்க முடியல, முதுகெல்லாம் வலிக்குது. நான் வந்தது வந்து வேலை எனக்கு சரியாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னால் உட்காந்து வேலையே செய்ய முடியல. ரொம்ப வெயிட் போட்டேன்னா அதனால் என்னால் சரியாக வேலைகளே செய்ய முடியல. முதல்லலாம் எவ்வளோ வேலைகளாக இருந்தாலும் அசால்ட்டாக செய்வேன். இப்போ இல்லைன்னா வந்து வேலையே செய்ய முடியல, அவ்வளோ சோம்பேறித்தனமாக இருக்குது. செய்ய செய்ய வந்து ரொம்ப பெயினாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அவங்க அப்பா சாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே புது சாக்ஸ் எல்லாம் வாங்கி அப்படியே வச்சுட்டு போயிட்டாரு. அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போனால் தான் ஆகும். சரின்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து ஓரம் கட்டி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் என்னோடய ட்ரெஸ்ஸுங்க கொஞ்சம் இருந்துச்சு, யூஸ் பண்ண போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு தனியாக வச்சுட்டு போ யாராவது வந்தால் பாத்திரக்காரன் வந்தால் போடலான்னு சொல்லிட்டு சில ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கேன் இருக்கும். முப்பது கேனும் எடுத்துகிட்டு வந்து தள்ளிட்டு வந்து வச்சிட்டேன். ரொம்ப டயர்டாயிருச்சு. காலையிலேருந்து எந்திரிச்சிருந்து வேலை சரியாக இருந்துச்சு. நேரமாக வண்டி வந்துருச்சு. அதனால கே தண்ணிங்கெல்லாம் பிடிச்சிட்டு எல்லா கேனுங்களும் எடுத்துகிட்டு வந்து வீடு சேர்த்துறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சு. அப்புறம் கேனுங்கெல்லாம் வந்து ரம்பி வச்சிருந்த கேனுங்கெல்லாம் எடுத்து தூக்கி எடுத்து சைடில் எடுத்து வச்சுட்டு அதுக்கு துணி இது கவர் போட்டு மூடி வச்சுருந்தேன். இந்த தண்ணிக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுமா அப்படின்னீங்க. எத்தனை நாளைக்குன்னு தெரியல. இந்த தண்ணி பாடு எங்களுக்கு தீரல. இடம் வேற இடிக்கிற இடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படின்னா இடிச்சு தொலைஞ்சிட்டா பரவாயில்ல, எங்களுக்கு எங்கேயாவது வேற எங்கேயாவது இடம் கொடுத்தாருன்னா பரவாயில்ல. நிஜமாலுமே நான் நல்லா ஒரு நொந்து போயிட்டேன். அந்த தண்ணி தொட்டி எங்களுக்கு எப்போதான் விடிவு காலம் வரல வரும்னு தெரியல. என்னோட வீட்டுக்காரர் இங்கே தான் பிறந்தாரா, அதனால எங்களால் இந்த இடத்த விட்டு நகரவே முடியல. இன்னைக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வாழ்க்கை இதுலயே ஓடிடுச்சு. என்ன பண்ணுறது? புளிச்சக்கீரை எடுத்துக்கிட்டாச்சு சாப்பிட்றதுக்கு. புளிச்சக்கீரை பொரியல், கடையல், கொஞ்சம் சாதம் எடுத்தாச்சு. கீரை வேஸ்ட்டாக போயிடும், ரொட்டி சுல்லா சுல்லான்ட்டு சுடவே இல்லை. சரி கீரை சாப்பிட்லான்னு தோணுச்சு, அதனால தான் சொல்லிட்டு கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். என்ன பூச்சாப்புற பூச்சாப்புற அது மட்டும் இறங்காத. எப்பயுமே உங்களுக்கு தான் ஃபஸ்ட் வாய். புளிச்சக்கீரை புளிச்சக்கீரை தான்ப்பா. கல்யாணம் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா செய்வாங்க, சாப்பிடவே மாட்டேன். ம் போதும் போதும். என் வீட்டில் செஞ்சாக்கா சண்டையாக வரும். இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி எதெல்லாம் வேண்டான்னு சொன்னனோ அதெல்லாம் இஷ்டப்பட்டு விரும்பி சாப்பிட்றேன். ஓகே, சாப்பிட்டு வேலையை பார்க்கலாம். மத்தியானம் நல்லா மழை பெய்யுது. எங்க பாருங்க எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு.
நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. இனி மழை காலம் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ ஏதான் நீ மழை தூறிக்கிட்டே இருக்கும். நீ துணி காய போக்குறது காய போடுறதுக்கு தான் வழி இல்லை. வயிற்று பாருங்க, அந்த சாரல் அடிக்குதா, சாரலில் போய் நின்றுட்டு எப்படி விளையாடிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த சாரல் விழுக விழுக அவளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அப்படி ஆனந்தமா வந்து ஜில்லுன்னு விளையாடிருக்கு. நான் கொஞ்ச நேரம் மழை தண்ணியில் விளையாடுறேன்னு அவங்க அக்கா கிட்ட சொல்லிட்டு வந்தா. அப்படி சரின்னு சொல்லிட்டு நீ இப்படித்தான் தண்ணியில் மழையில விளையாடுவியான்னு சொல்லிட்டு நான் மிரட்டிருந்தேன். அவங்க அவங்க அக்காவை கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான், ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறான். இன்னைக்கு சொரக்காய் பொரியல் தான் செய்ய போறேன். உம் எப்படி தெரியுது முகம்? அப்படிதான் தெரியுது. ஓகே, இன்னைக்கு சொரக்காய் பொரியல் தான் செய்ய போறேன். இந்திக்காரங்க ஸ்டைலில் பண்ண போகிறேன். பொரியல்ல குழம்பு பருப்பு போட்டு வைப்பாங்க, கடலை பருப்பு போட்டு. அது கொஞ்சம் ஹிந்திக்காரங்க மாதிரி இன்னைக்கு வந்து செஞ்சு ரொட்டி செஞ்சு சாப்பிட்லாம். ஓகே, பருப்பு வச்சுட்டு வந்துடுறேன். எப்படி சேர்க்கறதுன்னு வாங்க பார்க்கலாம். கடலை பருப்பு நல்லா கழுவிட்டு போட்டிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். அப்புறம் வந்து சொரக்காய் வந்து கட் பண்ணி வச்சுக்க சின்ன சின்ன பீஸாக, இதையும் சேர்த்திக்கிறேன். பூண்டு பூண்டு சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள், இது கொஞ்சம் உப்பு சேர்த்தி மூணு விசில் விட்டுடலாம். குக்கர் வச்சுருக்கேன், மூணு விசில் வரட்டும். சட்டி சூடானதுமே எண் எண்ணெய் சூடானதுமே வந்து சீரகம் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். இது கொஞ்சம் லேசாக வணங்கட்டும். இது லேசாக வணங்கினதுக்கப்புறம் வந்து நல்லா இந்த அந்த ப்ரௌன் கலரில் வரட்டும். லேசாக ஒரு ப்ரௌன் கலரில் வரும்ல, அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் ஒரு மாதிரி நல்லா வெந்ததுச்சுன்னா தெரியும். அந்த ஸ்டேஜில் ஒன்று என்ன பண்ணுறதுனாக்கா ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் நல்லா அரைச்சி ஊற்றிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூனு, அப்புறம் வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. நீங்கள் வந்து உங்களுக்கு காரமாக வேணுனாக்கா கொஞ்சம் காரம் உண்டுனாப்பில் போட்டுக்கோங்க. பசங்க காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் வந்து நான் மிளகா மட்டும் சேர்த்திருக்கேன், மிளகாத்தூள் மட்டும் சேர்த்திருக்கிறேன். இது லேசாக வணக்கி விட்டுறலாம். இதில் வந்து நல்லா வணக்கி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து அது கொஞ்சம் பச்சை வாடை போயிடும். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த க குக்கரில் வந்து நல்லா பருப்பு வேக வச்சு வச்சுருக்கிறேன். இந்த பருப்பை எடுத்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். லேசாக உடச்சி விட்டுக்கலாம். அந்த லேசாக உடச்சி விட்டோம்னா பருப்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வரும். அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு உடச்சி விட்டுட்டு ஒன்றுக்கு ரெண்டாக அப்புறம் வந்து பருப்பை சேர்த்திக்கலாம். எல்லா பருப்பையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடுறேன். கொஞ்ச நேரம் கொஞ்சம்னா அந்த ஸ்மெல்லு, தனியாத்தூள் போட்டிருக்கோம்ல, அதோட ஸ்மெல்லு போகணும். போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விட்டுறலாம். இந்திக்காரங்க இப்படி தான் பண்ணுவாங்க. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்திக்கலாம். நீங்கள்கிட்ட இல்லை உங்ககிட்ட இருந்துன்னா சேர்த்திக்கோங்க. சே இவ்வளோதான். அவங்க கடுகெல்லாம் சேர்த்த மாட்டாங்க, சீரகம் போட்டு தான் தாளிப்பாங்க. சிம்பிளாக தான் இருக்கும். அவங்க இஞ்சி போடுவாங்க, நான் போட்டுக்கல. ஏன்னா வந்து இஞ்சி அவ்வளோக்கு யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க, அதனால தான். அப்புறம் வந்து ரொட்டி சுட்டு எடுத்தாச்சு. பசங்களுக்கு எல்லாத்துக்குமே போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துச்சுன்னா ரொட்டி எல்லாத்துக்குமே ஒன்றா ஒன்று ஒரு ஒன்றா சுட்டாச்சு. சாப்பாடு எதுவும் செய்யலை. புளிச்சக்கீரை இருக்கே, இருந்தாலும் வந்து சாப்பாடு செய்யலை. ரொட்டியே எல்லாத்துக்கும் ஒரு எல்லாம் சுட்டாச்சு. வே கீராவும் வெங்காயம் எடுத்துக்கிட்டாச்சு. பாப்பா பாருங்க எப்படி உட்காந்து சாப்பிட்டு, அவங்க அப்பா ரொட்டி எப்படி வந்து உட்காந்துட்டு கட்டூரியில் வச்சு சாப்பிடுவாரோ சேம் அதே மாதிரி உட்காந்து சாப்பிட்டுக்கிறா.
இவங்களை சாப்பிடுன்னு சொன்னால் என்ன பண்ணிட்டு இருக்கிறா பாருங்க. எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்து டிவி பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறா. இவ வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறா டிவி. இப்படி இருந்தால் நான் எப்படி தான் காலை ஓட்டுறது? கீரை உட்காந்து சாப்பிட்டுக்கிறா. சாப்பாடு ரொட்டி எடுத்து சாப்பிட முடியாது. பிளேட் எடுத்து வந்தால் தானே சாப்பிட்றக்கு. பிளேட் எடுத்து வரல. அப்புறம் கொ குழம்பு ரொட்டி எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். பாருங்க, கிண்ணிலேருந்து பருப்பு எடுத்து போட்டு சாப்பிட்றாளாம். ம் அப்படி தொட்டு அப்படி சாப்பிடணும். அவங்க அப்பா எப்படி சாப்பிடுவாரோ சேம் அதே மாதிரி தான் சாப்பிட்றா. அப்புறம் நான் வந்து எனக்கு ரொட்டி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து பருப்பில் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு கீரை வெள்ளரிக்காய் இதெல்லாம் வச்சு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கீ வெள்ளரிக்காவும் அந்த தக்க வெங்காயத்தை வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதோட ரொட்டி எப்பயுமே ரொட்டியோட சாப்பிட்றனாக்கா கொஞ்சம் வெங்காயம் வெள்ளரிக்காய் இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
पानी के सर्फिंग कर रहे हो। अब ध्यान से सुनो। स्कूल।
இன்றைக்கி சின்னதாக தான் டே விலாக் கொடுத்துருந்தேன். ஏன்னா வந்து ரொம்பவுமே டயர்டாக இருந்துச்சு, அதனால தான் சின்னதாக டே விலாக் கொடுத்துருந்தேன். சில சமயம் இந்த மாதிரி தான் பிரச்சனைகள் ஆகும். ஏன்னா ஹெவியான கேனுங்கெல்லாம் தூக்குறேன்ல, அதனாலேயே வந்து ஆப்ரேஷன் பண்ண இடமெல்லாம் ரொம்ப பெயினாக கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் வந்து சில சமயம் இந்த மாதிரி தான் டயர்டில் படுத்துக்குவேன். என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம செஞ்சு தான் ஆகணும். சில விஷயங்கள் குடும்பத்துக்காக வந்து நம்ம பண்ணித்தான் ஆகணும். என்ன பண்ணுறது, தனியாக இருக்கிறதுனால சில விஷயங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதாக இருக்குது. எல்லா விஷயத்தையும் கடந்து போக வேண்டியதாக இருக்குது. இதுவும் கடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா. அப்புறம் எனக்கு ஒரு கமெண்ட் இன்னைக்கு வந்துச்சு. எனக்கு ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. அந்த நான் ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஒரு வீடியோஸில் மிச்சரு முறுக்கு இதெல்லாம் வந்து ஒரே டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன்ல, அது இன்னைக்கு ஒரு சிஸ்டர் பார்த்துட்டு அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நேச்சுரலாக இருக்குது உங்கள் வீடியோஸு, கே அதாவது டப் இதில் தான் நான் போட்டு வைப்பேன், இதில் தான் போட்டு வைப்பேன்னு சொல்லிட்டு மற்ற சேனல்ல வந்து சொல்லுவாங்க. பட் நான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யூடியூப்பில் காமிச்சிருக்கீங்க. ஸோ உங்கள் சேனல் வந்து ரன் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் க அந்த சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா சீக்கிரமாக உங்களுக்கு வந்து க்ரோ ஆகும்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்கன்ட்டு இல்லை, நிறையா பேர் எனக்கு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்கு அதை படிக்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது. நிஜமாலுமே நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் வந்து வீடியோஸ் போட்டுக்கிறீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அது எந்த விஷயம் உங்களுக்கு லைக் பிடிச்சது, எனக்கு எனக்கு பிடிச்சதுன்னு எனக்கு தெரியல. பட் நான் பிச்சைக்காரி மாதிரி தான் இருப்பேன். அதுவே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறது எனக்கு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து சில கமெண்ட்ஸ் வந்து பேடாகவும் வருது. பசங்களை இப்போ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, ஸோ என்னை பற்றியும் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அப்படியும் சில பேர் இருக்கிறாங்க, இப்படியும் வந்து சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. எனக்கு இந்த விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நான் இங்கே நாங்கள் எப்படி இருக்கிறோன்னு சொல்லிட்டு அதையே தான் காமிக்கிறேன் நான். ஸோ வீடு குப்பையாக இருந்தாலும் அப்படியே காமிச்சிடுறேன், எதுவாக இருந்தாலும் அப்படியே காமிச்சிடுறேன். ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணி சொல்லியிருக்கீங்க, நல்லா இருக்குது சிஸ்டர் உங்கள் வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோஸ் ஃபோன் பண்ணி பேசுகிற அளவுக்கு கூட நிறையா பேர் ஃபோன் பண்ணியிருந்தீங்க.
அது விஷயம் எனக்கு வந்து எப்படின்னு சொல்கிறதுக்கே எனக்கு வார்த்தைகளே வரல. நான் சப்ஸ்கிரைபர் வந்து இந்த அளவுக்கு பிடிச்சி போனதுக்கு காரணம் என்னன்னு எனக்கே தெரியல சத்தியமாக. ஏதோ சரி நம்ம வீட்டில் இருக்கிறதுனா நம்ம போட்டுக்கிறோம். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சும் போது என்ன தெரியுமா நினச்சேன், எனக்கு சப்ஸ்கிரைபர் ஆயிரம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தால் காசு வந்துடும்ப்பா, ஏதோ ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வரும் மந்த்லி அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் பாட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் வந்து சப்ஸ்கிரைபர் கூடினா மட்டும் இல்லை, வீசை பொறுத்து தான் காசு வரும்னு சொல்லிட்டு அது ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக நான் போராடிட்டு இருந்தேன். யூடியூப்பில் வந்து எப்படா சேனலை கொண்டு வந்து ரன் பண்ணி கொண்டு வரது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து லாங் வீடியோஸ் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸ் எப்படி போடுறதுன்னு கூட ஒரு ஐடியாவே இல்லை. அதனால வந்து லாங் வீடியோஸ் மட்டும் போட்டிருந்தேன். அப்புறம் வந்து சரி ஷார்ட்ஸ் கொஞ்சம் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானாக எனக்கு தோணுனதை வந்து போட்டு ஒரு நாலஞ்சு வீடியோஸ் போட்டு அப்புறம் பார்த்தா ஓரளவுக்கு க்ரூ ஆக ஆரம்பிச்சுது. சரி இது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போல, சரி இதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வீடியோஸ் அதே மாதிரி போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா தினமும் போட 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 கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாச்சு. ஸோ ஷார்ட்ஸ் எல்லாத்துக்கும் பிடிக்குது, லாங் வீடியோஸ் பார்க்கறத விட ஷார்ட்ஸ் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸை ஷார்ட்ஸை கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண ஆரம்பித்தேன். அது இந்த என்னடான்னா நான் நல்லாவே போக ஆரம்பிச்சுது. எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கொடுக்காம நல்லா ஓரளவுக்கு ரன் பண்ணி கொண்டு வந்துருச்சு. ஊருக்கு போயிட்டு வந்தது வந்து கூட எல்லாத்துக்குமே எல்லாமே நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. இதுவே எண்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் என்னைக்கு வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன். அந்த எட்டுக்கு பக்கத்துல ஜீரோ போட்டு இப்போ நான் மூணு ஜீரோ இருக்குது. அந்த மூணு ஜீரோக்கு பதிலாக நாலு ஜீரோ வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். பேராசை தான், நமக்கு கொஞ்சம் பேராசை இருக்கிறது. என்ன பண்றது, அது கொஞ்சம் இன்னி கொஞ்சம் சீக்கிரமா வந்து நம்ம சேனல் வந்து குரோ ஆகணும்னு ஆசை. கண்டிப்பா ஆயிருங்கிற நம்பிக்கை இருக்கு. இதே மாதிரி போட்டுக்கிட்டே இருப்போம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ என்ன எனக்கு தெரிஞ்சது தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கே சில சமயம் மண்டை பைத்தியமா பிடிச்சிருது. என்னடா உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடக்கூடாது, சேம் அதே டைம் வந்து உங்களை விட்டுறவும் முடியாது. நான் விட்டுட்டோம்னா போச்சு, இவ்வளோ நாள் மேனத்து என்னோட கஷ்டம் எல்லாமே போயிடும். ஸோ அதனால வந்து உங்களை விடக்கூடாதுங்கிறதுக்காகவே முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னென்ன எனக்கு தோணுதோ அதெல்லாம் நான் வீடியோஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். எனி டைம் கேமராவோட தூக்கிட்டே என் வீட்டுக்காரே திட்டுவார், இந்த ஃபோனு என்னைக்கு வீடியோஸ் போட ஆரம்பிச்சிட்டியோ என்ன ஆரம்பிச்சியோ அன்னையிலேருந்து என்னை மறந்துட்டடி, என்னை விட்டுட்டடி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அவரை வந்து கேர் பண்ணுறது கம்மியாயிருச்சு. அதனால அவர் அப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் வந்து கொஞ்சம் வைரல் ஆகிற வரைக்கும் இப்படித்தான்ப்பா இருப்பேன், கொஞ்சம் வைரல் ஆனதுக்கப்புறம் உன்னையும் பிள்ளையாட்டவே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவர் சிரிக்கிறாரு. என்ன பிள்ளையாட்ட பார்த்துக்கிறதா இருந்தா சரி பரவாயில்ல, என் பிள்ளைங்களை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குடி அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆஹ் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு யூடியூப்ல. ஏன்னா எனி டைம் வந்து இதை பத்தியே யோசிச்சுட்டு என்ன பண்ணலாம், என்ன பேசலாம், என்ன கொடுக்கலாம், என்ன தம்ப்நெயில் வைக்கலாம்னு இதே யோசனையா இருக்கா. மண்டை அப்படியே பைத்தியம் முடிச்சது எனக்கு. ஸோ என்ன பண்ணுறது, ரன் பண்ணி ஓட்டி ஆகணுமே. உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு விஷயத்த வந்து நான் சொல்லி பேசி ஏதோ ஒன்று கொண்டு வரணுமே பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே வாங்க ப்ளீஸ், அதுவே எனக்கு போதும். அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் வந்து ஒரு அம்மா பெங்களூர் இருக்கிறீங்கம்மா, நீங்கள் ஹிந்தியில் பேசின வீடியோஸ் வந்து சொல்ல போடவே மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நான் பீச்சில் வந்து எனக்கு வராதட்டி நான் அப்போவே நினச்சேன், உங்கள் கமெண்ட்ஸ் வராதட்டி எனக்கு ரொம்ப தெரிஞ்சுது. நீங்கள் வந்து ஹிந்தி ஹிந்தி சே ஹிந்தி பற்றி பேசினனால தான் வந்து நீங்கள் வீடியோஸே பார்க்க ஆரம்பிச்சிங்க. இப்போ வந்து வீடியோஸில் ஹிந்தி சே ஹிந்தியை பற்றி எதுவுமே சொல்கிறதில்ல, அதனால தான் நீங்கள் வீடியோஸ் பார்க்கறது இல்லைன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நாளைக்கு பொறுங்க. ஹிந்தியில் வந்து ஒரு சேனல் ஆரம்பிச்சிடுறேன். அண்ட் இதே வீடியோ தான் அதில் ஹிந்தியில் பேசுவேன். ஸோ அதில் பேசும்போது வந்து உங்களுக்கு நான் அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். நான் இந்த சேனல் ஆரம்பிச்சிட்டேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டேனாக்கா, இப்போ வந்து பசங்களாம் ஸ்கூலுக்கு போகல இல்லை, எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது, வீட்லேயே இருக்காங்க. எனக்கு வீடியோஸ் எடிட் பண்ணால் எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அவங்க ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் வந்து ஃப்ரீ ஆயிரும், சவுண்டு எதுவும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா பக்கத்து வீட்லேயும் வந்து ரேடியோ ஓடிக்கிட்டே இருக்குது, நான் அவங்கள சொல்லவும் முடியல, நிறைய டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருக்குது. அதனால் வந்து இப்போ உள்ள டிவி ஓடிட்டு இருக்கா, வெளியே ரேடியோ ஓடிட்டு இருக்கு, நான் எப்படி தான் வீடியோஸ் பண்ணட்டும்? அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் வந்து ஹிந்தியில் ஏதாவது சேனல் ஓப்பன் பண்ணிட்டேனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோஸை பார்க்கும்போது நான் இந்த மாதிரியெல்லாம் பேசியிருப்பேன், சேம் அதே மாதிரி தான் கேட்டகரியில் வந்து ஹிந்தியில் பேசியிருப்பேன். உங்களுக்கு அதை பார்த்தா புரிஞ்சிடும், இதைத்தான் பேச வராங்க, இதைத்தான் சொல்ல வராங்கன்னு புரிஞ்சு புரிஞ்சுக்குவீங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் நிறைய ஹிந்தி சேனல் வந்து பாருங்கள், நாடகமெல்லாம் பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த கதைகள் வரும்போதே உங்களுக்கு வந்து அதோட அர்த்தங்கள் எல்லாம் புரிய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சம் பேசி கற்றுக்குவீங்க சீக்கிரமாகவே. சரியா? சரி சரி இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.